வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காம தகனம் நிகழ்ந்தது. திருக்கைலாயத்தில் சிவபெருமான் தவத்தை பூர்த்தி செய்து தன்னுடைய நெற்றிலிருந்து அப்படியே அக்னி கண்ணினால் திறந்து காமனை அப்படியே பொசுக்கிட்டாரு. அப்படியே கைலாயம் முழுக்க அந்த புகை மண்டலமா ஆச்சு. அவரை அனுப்பி வைத்த தேவர்களெல்லாம் வெளியிருந்து என்ன கைலாயத்துக்கு மேல ஒரே புகையா வருதே, என்ன ஆச்சோ, அனுப்புன காமன் என்ன ஆனோனோ தெரியலையே, அவர் ரூபத்திலே அங்க புகை மூட்டமா போகிறதே அப்படின்னு சொல்லி எல்லா தேவர்களும் என்ன பண்றது தெரியல, நேரடியா நம்ம போய் பார்த்துருவோம் திருக்கைலாயத்துக்கு அப்படின்னு சொல்லி கைலாய வாயில் முனையில நின்று, திருக்கைலாய வாயில் முன்னாடி நின்று எல்லா தேவர்களும் வந்து கூடி அரகர மகாதேவா மகாதேவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். சாமி காமனை தகனம் செய்து அப்படியே பார்க்கிறார். எல்லாரும் அப்படியே சனகாதி முனிகர்கள்லாம் விடைபெற்று செல்கிறார்கள். வெளியே இத மாதிரி ஒரு சத்தம், எல்லாருமே அழைத்து கொண்டிருக்கிறார்கள். தேவாதி தேவர்கள் எல்லாம் வந்து அப்படி நந்தியை நினைச்சார். நந்தி முன்னாடி வந்தது. சாமி யாரையும் வந்து கூப்பிடலாம் மாட்டாங்க, சங்கல்பம் பண்ணுவார். அப்படி நந்தியை நினைச்சா நந்தி முன்னாடி வந்துடும். என்ன அங்க ஒரே சத்தமா இருக்கு, என்ன எல்லாத்தையுமே சொல்றார். நந்தி வந்து சொல்றார், இந்திரன், மால், பிரமன், ஏனைய தேவர்களெல்லாம் வந்து உங்களை பார்க்கறதுக்கு நின்று தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள் பெருமானே அப்படின்னு சொல்லி கதறி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னாரு. அவங்கள நினைச்சாலும் வருத்தமாக தான் இருக்குது. சரி, அனைவரையும் உள்ள விடு அப்படின்னு சொன்னார். உள்ள எல்லா தேவர்களும் எல்லாரும் முன்னாடி வந்தாங்க. சாமியை பார்த்து அப்படியே கண்ணில் தார தாரையா தண்ணி ஊற்றி கதறி கதறி அழுகிறார்கள். பெருமானே எம்பெருமானே எம்பெருமானே. நஞ்சினை அருந்தியும் மாநதி சூடியும் நெற்றியில் துஞ்சிடும் அனல் பறித்தும் மாயரு துரத்தியும் அப்படின்னு சொல்லி தேவர்களெல்லாம் பெருமானுடைய புகழை பாடுகிறார்கள். எங்களுக்கு கஷ்டம்னா யார்கிட்ட சாமி போவோம், எந்த துன்பமா இருந்தாலும் நாங்க என்னைக்கும் உங்ககிட்ட தானே வந்தோம், எங்களுக்காக நஞ்சு குடிச்சீர்கள். கங்கை அப்படியே உலகத்தை அழிக்கிறதுக்கு பெருவெள்ளமா வருது, தன் தலையில சூடிக்கொண்டீர்கள். பெரிய பெரிய ராக்கதர்கள் எல்லாம் அழிக்க முடியாத ராக்கதர்கள்லாம் உங்க நெற்றிக்கண்ணாலே முப்புறத்தை எரித்து எங்களை காப்பாற்றினீர்கள்.
வலிய அரக்கர்கள் எல்லாம் கொன்று எங்கள் தேவரை அப்படியே உயரத்துல வச்சு பார்க்கிறீர்கள். எத்தனை துன்பங்கள் எத்தனை இடர்கள் வந்தாலும் உங்களை அன்றி வேறு யாருக்கிட்ட நாங்க போனோம்? உங்களை தவிர எங்களுக்கு யாரு சாமி இருக்கிறா? நீங்க தான் எல்லா துயரையும் தீர்த்து வைத்தீர்கள். இப்பயும் ஒரு துன்பம் வந்திருக்குது, நாங்க யாரை போவோம், யார்கிட்ட சாமி போவோம்? எங்களுக்கு இருக்க துன்பத்துக்கு எந்த துன்பம் நேர்ந்தாலும் இப்பதானடா ஒண்ணு சரிப்படுத்தின, மறுபடியும் வந்து நிக்கிறீங்களேன்னு கேட்காம அருள் செய்யக்கூடிய ஒரே கருணாமூர்த்தி தெய்வம் நீங்க தானே சாமி. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நாங்க உங்ககிட்ட தான் வரோம். நீங்களும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் எங்களுக்காக எத்தனையோ செய்திருக்கிறீங்க. மறுபடியும் ஒரு துன்பத்தோடு வந்து உங்க முன்னாடி நிக்கிறோம் சாமி. தப்பை தவிர எங்களுக்கு வேற எதையும் செய்ய தெரியாது. அந்த தப்பையும் சரியாக்கி அருள் புரியக்கூடிய ஒரே தெய்வம் கருணாமூர்த்தி நீங்க தான் சாமி. நீங்க தான் இப்ப இருக்கிற துன்பத்தையும் எங்களிருந்து காப்பாற்றி எங்களுக்கு நல் வழி காட்டணும் பெருமானே அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அவர் செய்த நன்றிகள் எல்லாம் சொல்றார். எத்தனை இருந்தாலும் தாயை சிறந்த தயாவான தத்துவன் அல்லவா நீ, உங்ககிட்ட தானே சாமி நாங்க வரோம், எங்களுக்கு அருள் பண்ணுங்க சாமி அப்படின்னு சொல்லி எல்லா தேவர்களும் பெருமானிடம் முறையிடுகிறார்கள். சாமி அப்படியே என்ன வேணும், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னாரு. சாமி திருக்கைலாயத்துல நீங்க இருக்கீங்க, அம்மா கீழே இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்துக்கணும் சாமி அப்படின்னாரு. அதுக்கு தானா, சரி உங்களுக்கு விருப்பம் அதுன்னா நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. எல்லா தேவர்களுக்கும் ஒரே சந்தோஷம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆச்சுன்னா தான் குமார சம்பவம் நிகழும். சாமி சொன்ன மாதிரி குமார சம்பவம் நிகழ்ந்தா எல்லா விதமான துன்பத்திலிருந்து விடுபட்டுடலாம். அதை டைரக்டா கேட்காம இவங்க என்ன பண்ணாங்க, சாமி கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. சரி உங்களுடைய விருப்பம் அது வந்தா நான் செய்துக்கிறேன்னு சொல்லி அந்த தேவர்களுக்கு எல்லாரும் அருள் செய்து அவங்கள அனுப்பி வைத்தார். அனுப்பி வைத்துட்டு இங்க கீழே கைலாயத்திலிருந்து கீழே பார்க்கிறார் அம்மா. இங்க பராசக்தி வந்து 5 வயதுல தவம் பண்ண வந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ 5 வயசுல இருந்து கூட தோழிகள் எல்லாம் வைத்து கொண்டு அம்மா வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான தவம். ஏன்னா அது பனிமலை. பனிமலையில 5 வயசுல வந்து தவம் பண்ணா எவ்வளவு பக்குவம் இருக்கணும். பராசக்தி வந்து தவம் செய்கிறார்கள், சிவபூஜை பண்றாங்க. வண்ண வண்ண மலர்களெல்லாம் எடுத்து காலையில 6 மணிக்கு ஒரு விதமான மலர்களை வைத்து பூஜை, 8 மணிக்கு ஒரு விதமான மலர்களை வைத்து பூஜை, 12 மணிக்கு ஒரு விதமான மலர்களை வைத்து பூஜை, இப்படி பூசை தவம் இப்படியே அம்மா வந்து தவம் செய்து கொண்டிருந்தாங்க. இப்போ சாமி கிட்ட இவங்கெல்லாம் சொன்ன பின்னாடி சரி அம்மாவுக்கு அருள் பண்ணணும்னு பெருமான் முடிவு செய்கிறார். அம்பாளுடைய பக்தி உலகத்துக்கு தெரியணும் இல்லையா? அப்போ அவங்களுடைய புகழ் உலகத்துக்கு தெரியணும், அவங்க எந்த அளவுக்கு தவம் பண்றான்றதை எல்லா உயிர்களும் உணரணும்னு சொல்லிட்டு சாமி எப்பவுமே அனுகிரகம் பண்ணணும்னா நேரடியா வந்து காட்சி தர மாட்டார்.
நேரடியா வந்து காட்சி தந்தாருன்னா அவங்களுடைய புகழ் உலகத்துல பரவாது. அவங்களுடைய தவ வலிமையை உலகம் புரிஞ்சுக்கணும்னா சாமி சில விதமான சோதனைகளை கொடுத்துதான் அருள் பண்ணுவார். இப்போ அம்மாவுக்கு என்ன நினைக்கிறாரு, அம்பாளுடைய தவ வலிமை உலக மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால சாமி வந்து டைரக்டா சிவ ரிஷபத்தை எடுத்துன்னு வந்து காட்சி தரல. எப்படி வராராம் கந்தபுராணத்துல, அம்பாள் இங்க தவம் பண்றாங்க, சாமி கைலாயத்திலேருந்து புறப்படுறார். எப்படின்னா உச்சி குடுமியும் சிகை உச்சி குடுமியும் காவி உடை போர்த்தி கொண்டோம் திருநீற்று கோலமும் அப்படியே விபூதி பூசிக்கிட்டு ருத்ராட்சங்கள் தாங்கி கொண்டும் வயதான தோற்றத்திலே எப்படி சாமி வராரு பாருங்க. வயதான தோற்றத்திலே அந்த கடுமையான குளிரிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒரு ஓலை கொடையும், வயதானது இந்த தள்ளுவதற்காக அந்த தள்ளும் இல்லையா, கை கால்லாம் உதருமே, அந்த உதறாம இருப்பதற்காக தாங்கி பிடிப்பதற்கு ஒரு கை தடியும், இந்த கையில குண்டிகைன்னு சொல்றாரு. என்னன்னா கமண்டலம். அது எப்படி இருக்குதுன்னா ஆடிக்கினே இருக்குதான். அப்ப எவ்வளவு மூப்புல வராரு பாருங்க. இந்த கையில குண்டி கமண்டலம் அப்படியே ஆடிக்கொண்டே இருந்தான். அப்படி ஒரு தோற்றத்திலே இந்த திருக்கைலாய மலையிலிருந்து அம்பாளுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு வராங்க. தவக்குடிலாண்ட வந்தார். அம்பாளுக்கு அணுக்கத்தோழின்னு ஒரு பெண் இருந்தா, அவ பேர் விசையை அப்படின்றவ தான் அம்பாளுடைய அணுக்கத்தோழி. ஒரு கூட இருக்கிற அத்தனை தோழிகள்ல இவங்க ரொம்ப நெருக்கமானவங்க. இப்போ அம்பாளுக்கு 5 வயசுல இருந்து 10 வயசு ஆயிடுது. 5 வருட காலங்கள் அம்மா தவம் பண்றாங்க. 10 வயசு ஆயிடுது. இப்போ சாமி வரார். இந்த மாதிரி ரூபம் தாங்கி கொண்டு வெளியே வராங்க. தோழிகள்லாம் பார்த்தாங்க, அம்மா யாரோ ஒரு பழுத்த சிவனடியார் வந்து கொண்டிருக்கிறார், அவரு வாங்கன்னு வரவேற்போம் அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. என்ன சாமி இங்க அப்படின்னு. இங்கதான் ஏதோ ஒரு குழந்தை பொண்ணு ஏதோ வந்து தவம் பண்ணுதாமேமா, அதை தான் பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னாரு. அப்படிங்களா, வாங்க சாமி, ரொம்ப சந்தோஷம், வாங்க உள்ள வாங்க அப்படின்னு. யாருமா தவம் பண்றா? இது மாதிரி பருவ ராஜகுமாரனுடைய மகள் பார்வதின்றவ தவம் பா. சின்ன வயசுலயோ தவம்? ஆமா சாமி, இந்த மாதிரி தவம் பண்றாங்க. நான் பார்த்தே ஆகணுமே அப்படி, வாங்க அமருங்கன்னு சொல்லி கூட்டின்னு வந்து அவரை ஆசனம் போட்டு அமர வைக்கிறார்கள். விசையை போறாங்க. போய், அம்மா ஒரு பெரிய சிவனடியார் வந்திருக்கிறார், ரொம்ப வயசானவர், பார்த்தா அவ்வளோ சிவப்பிரகாசமா மின்னுறார். அப்படியா, நம்ம தவக்குடிலுக்கா வந்திருக்கிறார்? ஒண்ணு புரியுதா விசையை? நம்ம தவம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு சிவனடியார் வருகிறார் என்றால் அது வெற்றிக்கான அறிகுறி இல்லையா? நம்ம எதை நோக்கி தவம் பண்றோம்? சிவபெருமானை திருமணம் பண்ணிக்கணும், சிவபெருமானே வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு தவம் பண்றோம். இப்போ ஒரு சிவனடியார் வந்திருக்கிறாருன்னா அப்போ நம்மளுடைய பாதை சரியா போயின்னு. அப்போ வந்து இப்போ அது ஒரு வெற்றிக்கான சகுனமாச்சே, பரவாயில்லையே, அப்படியா, அவர் அமரவை கூட்டி அமரவை அப்படின்றாங்க. இவர் அழைத்துன்னு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க.
அம்பாள் வந்து போய் பார்க்கணுன்ட்டு வராங்க. அம்பாளை பார்த்தார். என்னம்மா குழந்தை, நீ தான் தவம் பண்றியா அப்படின்னாரு. சாமி அப்படின்னு வணக்கம், ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ரொம்ப சந்தோஷம். எதுக்கும்மா தவம் பண்ற? நான் ஒரு பெரிய விஷயத்துக்காக தவம் பண்றேன் சாமி. ஆமா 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 ஆமா, தவம் பண்ணணும்னா பெரிய நோக்கத்தோட தான் பண்ணணும். சரி சரி சரி, எதுக்காக பண்ற அப்படின்னாரு. இந்த மாதிரி சிவபெருமானை கணவனாக திருமணம் செய்து கொள்வதற்காக தவம் பண்றேன். அட பாவமே, அட பாவமே, தவம் பண்றேன்னு ஒரு பெரிய நோக்கத்துக்காக பண்றேன்னு போயும் போயும் சிவபெருமான தவம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நீ வந்து தவம் பண்ணிக்கிற. அடையாமா நீ வேற போய் வேலையை பாருமா. என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க, பழுத்த சிவனடியாரா இருக்கீங்க, இப்படி சொல்றீங்களே சாமின்னார். ஆனா உனக்கு தெரியாதுமா, அவன் தான் நீ என்ன யாருடைய குமாரி, பர்வத ராஜகுமாரன்றது மலைகளுக்கெல்லாம் அரச, அவனுடைய மகள் நீ. நீ அப்படி திரும்பி பார்த்தா ஒரு 1000 பேர் போய் என்ன வேலை செய்யணுமோ செய்துட்டு வராங்க. அந்த ஸ்தானத்துல இருக்கிற நீ அவனை போய் ஏமா ஏமா நீ வேற வேற வேலையை பாருமா போமா அப்படின்றாரு. இவர் அம்பாளுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இது விபூதிலாம் பூசிக்கிட்டு சிவபெருமான கல்யாணம் பண்ண ஆசீர்வாதம் எல்லாம் பண்ணணும், இவர் எப்படி பேசுறாரே அப்படின்னு ஒன்றும் புரியல. இல்லை என்ன என்ன நீங்க சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் சரியா புரியல. அடையாமா அவர் ஏமா பண்ற, அவருக்கு பார்த்தியா ஒரு கோலமா அது, ஒரு நல்ல வேஷ்டி கட்ட மாட்டாரு, போய் போய் புளித்தோலை போய் பிடிச்சி போட்டுன்னு கிடக்குறாரு, அவரை போய் என்னமா நீ போமா. எங்கன்னா ஒரு நல்ல செயின் போடுறாரு அவரு கழுத்துக்கு, எதனா ஒரு நல்ல செயின், ஒரு என்னதான் வசதி இல்லாத போட்டோமே ஒரு கவரிங்காவது வாங்கி போடணும் இல்லையா, பாம்பை தூக்கி கழுத்துல போட்டு கபால மாலையை கழுத்துல போட்டுங்கிறாரு. இதெல்லாம் ஒரு தோற்றமாமா, என்னம்மா நீ இருக்கவே இருக்குது, சீப்பான பவுடர்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டு எரியிற சுடல்ல சுடுகாட்டில் எரிஞ்ச பணத்துடைய சாம்பலெல்லாம் எடுத்து பூசிக்கிறாரு. என்ன இவரை போய் நீ வந்து அட போமா, உன் முறையே சரி கிடையாதுமா, இவரை போய் நீ கல்யாணம் பண்றிய, வேணாம் வேணாம்மா அப்படின்னாரு. அம்பாளுக்கு வந்தது கோவம், யாரை இப்படி பேசுறீங்க, சங்கரன் சங்கரனாச்சே அப்படின்னாங்க. சங்கரன்னா என்ன அர்த்தம், நீ தான் சொல்லம்மா அப்படின்னாரு. கேட்பவர்களுக்கு இல்லாம இல்லைன்னு சொல்லாத தரக்கூடிய தெய்வம், அதுக்குதான் சங்கரன்னு பேரு அப்படின்னாங்க. அடப்போமா நீ வேற, சங்கரன்னா என்ன தெரியுமா, என்ன சொல்லுங்களேன் நீதான். எவ்வளவு நெருங்கி வந்தாலும் கையில் அகப்படாதவன்னு சொல்றாரு. எவ்வளோ கிட்ட வந்தாலும் கையில் அகப்படாத போயிட்டே இருப்பாராம், எல்லை இல்லாத தூரத்துக்கு போயிட்டே இருப்பான், அதான் சங்கரன்றார். இது எந்த நூல்ல சொல்லியிருந்து யார் சொன்னாங்கன்னு கேட்கிறாரு. நான் தான் எழுதணும்னு வச்சுக்கேன், நான் தான் சொன்னேன்னு வச்சுக்கேன்றார்.
இது சாதாரண கிழங்கு கிடையாது, இது விஷமம் பிடிச்ச கிழமாச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா போச்சு. அம்பாலால எதிர்த்தும் பேச முடியல, ஏன்னா சிவ தோற்றத்தில் இருக்கிறாங்க, திருநீர் ருத்ராட்சம் பண்ணிக்கிறாங்க. இப்படி பேசுறது எப்படி மடக்கின்னு வெளியே வர்றதுன்னு புரியல. அப்ப வந்து சொல்றாங்க, உங்களுடைய வயது மூப்பின் காரணமாக உங்க பேச்சு சரியா வரல, நீங்க வந்து சரியான சிந்தனையில பேசல, நீங்க தவறாக பேசுகிறீர்கள். சிவபெருமானை போய் இப்படி பேசலாமா, அதுவும் இந்த கோலத்துல இருந்து, இது தவறு. பித்தனோ நீ இருந்தாங்க. என்ன பித்தனாயா நீ அப்படின்னாங்க. உள்ள சாமிக்கு குளு குளு குளுன்னு இருக்குது அவர். ஏன்னா இந்த வார்த்தைக்கு தான் இவ்வளவு போராடி இருந்தார் அவர். யாருன்னா பித்தான்னா அவர் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சந்தோஷமா போச்சு அவருக்கு. இந்த அம்மா வந்து பேசிட்டு ரொம்ப இப்படி சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார், நல்லா கரெக்டான பேர் தான்மா சொன்னேன், எனக்கு எல்லாரும் அப்படிதான் கூப்பிட்டுங்கிறாங்க பாதி பேர் என்ன. சரி சரி, இந்த பாருமா தவெல்லாம் வேணாம், நீ ஏற கட்டின்னு போ, அது போய் வேற நோக்கத்துக்கு எதனா பண்ணினா பரவாயில்ல, இவரை போய் கல்யாணம் பண்றது ஒரு நோக்கமாமா, போமா போமா, நீ யார் சின்ன வயசா இருக்கிற, தவத்தை ஏற கட்டின்னு போ அப்படின்னாங்க. இதுக்கு சொல்றாங்க, என் உயிர் போனாலும் பரவாயில்ல, தவத்தை பின் விட மாட்டேன். என்னென்ன பூலோக மனுஷன் நினைச்சுக்கிறீங்களா? ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நடக்கலன்னா சாமியை தூக்கி போட்டு வர்றதுக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய கொள்கை முடிகிற வரலும் என் உயிர் மாண்டாலும் நான் தவத்திலிருந்து பின்வாங்க மாட்டேன். நீங்க சிவவேஷம் போட்டுக்கிட்டு இப்படி பேசுறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி அம்பாள் சொல்றாங்க. உடனே அவரு வேற பேச்சு எடுக்கிறார். சரி சரிம்மா, அது நோ கரெக்டு தான், நானும் சிவபெருமான் மேல அன்பு கொண்டவன் தான், பார்த்தியா நான் கூட விபூதி பூசி இருக்கிறேன், அவரு ரொம்ப நல்லவர் தான்மா, அவர் நல்லவர் தான், நீயும் எவ்வளோ அழகா இருக்கிற, எவ்வளோ இளமையா இருக்கிற, என்னம்மா அழகு உனக்கு, அப்பா எப்படி ஏற்பட்ட அழகு நீ, எவ்வளோ அழகுமா நீ, எனக்கு கூட இவ்வளோ வருஷம் கல்யாணம் பண்ணிக்காத இருந்ததும் ஒரு நல்லதாகி போச்சு தான் பழகுது. இவ்வளோ வருஷம் கல்யாணம் பண்ணிக்காதது இருக்குது, இது மாதிரி ஒரு அழகான பொண்ணு கிடைப்பாளான்னு அப்படின்னு கிழவன் எப்படி சுத்தின்னு வருது பாரு. பக்கத்துல இருந்த தோழிகள்லாம் பேசுது, எப்படி சுத்தின்னு வருது பாரு கிழவன், எப்படி எடுத்து எப்படி பேசின்னு வருது பாரு, கையில இருக்கிற தடியை விழுவுனா கீழே விழுந்துரும் பழகுது. பர்வத ராஜகுமாரம் பொண்ணு கேட்குது, அது பார்வதி கல்யாணம் கேட்குது பாரு கிழவனுக்கு அப்படின்னு பேசுறாங்க. பாலுக்கு கோபம்னா கோபம் தாங்கல, எதுவும் பேச முடியல. அப்படி வெடக்குன்னு அப்படி போனாங்க அம்மா. என்ன அது உங்க உங்க அம்மா உங்க மகாராணி இப்படி முகத்தை திருப்பின்னு போறாங்க, இதுலயே நீ போயிடணும், அடுத்தது வந்துன்னா பெரிய சம்பவம் ஆகிவிடும், நீ கிளம்பிடு ஐயா அப்படின்றாங்க. அட இங்க பாருமா, எப்பண்ண இங்க பாரு, உன்னதாம்மா இங்க பாரு அப்படின்னாங்க. அடா இங்க பாரம்மா கொஞ்சம் அப்படின்னாரு. அப்படி கோபத்துல அப்படி அம்மா கனலோடு திரும்பினா ரிஷபத்துல அப்படியே சாமி காட்சி கொடுத்தாரு.
சாமி நீங்களா தெய்வமே பெருமானே, நீங்க தான் இவ்வளவு நேரம் வந்து சோதனிச்சிக்கலாம் அப்படியே அந்த இருந்த இடம் தெரியாத அப்படியே விழுந்து பெருமானை வணங்கி ஓடி வந்தாங்க. சாமி நீங்களா சாமி இப்படி வந்தீங்க, உன்னுடைய தவ வலிமையை உலகம் புரிஞ்சினோம் இல்லையா, என்ன இருந்தாலும் விட்டே கொடுக்கலையே நீ, பரவாயில்லையே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். உன் தவத்தை பத்தி எனக்கு தெரியும், மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அம்மா எந்த லெவல்ல இருந்திருக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்குதான் சாமி இப்படியே வந்துடுறேன், என்னை கூட்டிட்டு போயிடுங்க. பர்வத ராஜகுமாரன் உன்னை மகளா பெறுவதற்கு தவம் செய்திருக்கிறான், அவன் மூலமா தான் திருமணம் நடக்கணும். நான் உன்னை வந்து திருமணம் பெண் கேட்டு திருமணம் செய்துன்னு போறேன். இப்போ உன் தவம் பூர்த்தி அடைஞ்சது, நல்ல சிறப்பான தவம் ஏற்றினாய், நீ தவத்தை முடிச்சுட்டு நீ உன்னுடைய இல்லத்துக்கு போ, நான் வந்து மீதி இது பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய தவத்தை பூர்த்தி செய்து சாமியை அனுப்பி வச்சார். சாமி கைலாயத்துக்கு வந்துடுறார். அம்பாள் வந்து பர்வதராஜகுமாரன் அரண்மனைக்கு போயிடுறாங்க. தவம் எல்லாம் முடிஞ்சுது, அங்கே போயிடுறாங்க. இப்போ சாமி வந்து திருக்கைலாயத்தில் தவம் நிறைவாச்சு. சாமி திருக்கைலாயம் வந்து சேர்றாங்க. சேர்ந்த பின்னாடி அப்படி மனசுல நினைக்கிறார், சப்த ரிஷிகள் வந்து நிற்கிறாங்க. சப்த ரிஷிகளும் எம்பெருமானே எம்பெருமானேன்னு வந்து நிற்கிறாங்க. சாமி எங்களை திருவுள்ளம் பற்றினது என்ன காரணமோ தெரியலையே. ஒன்றும் இல்லை, இது மாதிரி பர்வத ராஜகுமாரனுடைய மகளாக பார்வதி தேவி போயிருக்காங்க, திருமணம் செய்துக்கணும். எனக்கு தாய் தகப்பன் கிடையாது, எனக்காக பெண் கேட்க நீங்க 7 பேர் தான் தகுதியானவர்கள், நீங்க போய் கேளுங்கன்னு சப்த ரிஷிகள் கிட்ட சாமி சொல்றார். 7 பேருக்கும் ஒன்றும் புரியல. திருமால் இருக்கிறாரு, பிரம்மன் இருக்கிறாரு, தேவேந்திரன் இருக்கிறான், ஏனைய தேவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. சாமி நீங்க எங்களை இந்த 7 பேர் மேல நீங்க எவ்வளோ அன்பு கொண்டு எங்களை கூப்பிட்டீங்களே சாமி, இந்த தாடி நாங்க எவ்வளோ எவ்வளோ புண்ணியம் பண்ணிக்கிறோம், ரொம்ப சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷம், நாங்க போய் வரோம் சாமி, நாங்க போய் வரோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் அடைந்தார்கள். நேரா சப்த ரிஷிகளும் பர்வத ராஜகுமாரனுடைய அரண்மனை வாயில்ல நிற்கிறாங்க. இவங்க வந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பின்னாடி உள்ள போய் சேவர்கள்லாம் சொன்னாங்க. ராஜகுமாரன் நேரா ஓடி வந்துட்டான் வெளியே. சப்த ரிஷிகளே அப்படின்னு சொல்லி வெளியே ஓடி வந்து அவர்களுடைய திருப்பாதத்தை வணங்கி, தாங்கள் இங்க வந்த நோக்கம் என்னவோ நீங்க சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன் இல்லையா, உங்களுக்கு ஏன் இவ்வளவு சிரமம் ஐயா அப்படின்னு கேட்க, இல்லை நாங்க ஒரு உன் பெண் கேட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு. சரி வாங்க வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லி 7 பேரையும் அழைத்துட்டு வந்து ஆசனம் போட்டு அமர வைத்தான். அமர வச்சுட்டு இவரும் எதிரில் உட்கார்றார். உட்கார்ந்து என்ன என்ன யாருக்காக சாமி கேட்க வந்திருக்கீங்க? எங்க மாப்பிள்ளை உலகத்திலேயே பெரிய மாப்பிள்ளை, யாருக்கும் கிடைக்காத மாப்பிள்ளை, நீங்க யாரை சொல்றீங்கன்னு. வேற யாரு? பரமசிவன் தான். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், நாங்க வேற யாருக்கோ கேட்க வந்திருக்கீங்கன்னு நினைச்சோம்.
அவருக்காக தான் வந்திருக்கிறேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், உட்காருங்க அப்படின்னு சொல்லி அமர வைத்து பேசிட்டு இருக்கார். அங்கிருந்து ஒரு சத்தம் அப்படின்றாங்க. யாருன்னா மேனை, பர்வத ராஜகுமாரனுடைய மனைவி. சப்த ரிஷிகளும் அப்படி பார்த்தாங்க. எப்பா அழைப்பு வந்துருது, கூப்பிடுறாங்க, போய் பேசிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சப்த ரிஷிகளை அனுப்புறாங்க. இங்க வந்தார். மேனை வந்து சொல்றாங்க பர்வத ராஜகுமாரன் கிட்ட, ஏங்க சிவபெருமானுக்கு பொண்ணு கேட்டு வந்துக்கிறாங்க, எல்லாத்தையும் கரெக்டாக கேட்டுக்கோங்க. முன்னாடி ஒரு கல்யாணம் நடந்தது, அதில் மாமனாருடைய நிலைமை எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், கொஞ்சம் கேட்டுக்குங்க. எனக்கு உங்கள் கழுத்து ரொம்ப முக்கியம். அவர் ஆகும்னா எல்லாம் தலையெல்லாம் பிடிங்கிறாராம். பிரம்மனில் ஆரம்பித்து ஒவ்வொரு தலையாக அவர் கையில் தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க, அதை கரெக்டாக கேட்டுக்குங்க அப்படின்னாங்க. உடனே வந்தார். அவர் ஒன்றும் செய்ய மாட்டார், நம்ம சாமி, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். என்னவா உங்கள் மனைவிக்கு அப்படின்னு கேட்டாங்க 7 பேரும். இந்த மாதிரி சாமி தட்ச யாகத்தில் நடந்தது எங்கள் மனைவிக்கு ஞாபகம் வந்துடுது, அதனால எனக்கு எதனால் பாதிப்பு வருமோ, அவர் வேற எதனா இது பண்ணிட்டு வரோன்னு சொல்லி. ஏன்பா தட்சன் வந்து சிவனை அவமானப்படுத்தி என்னென்னோ பண்ணா, நீ சிவபக்தன் அல்லவா, நீ உயர்ந்த சிவனடியார்ல, நீ போய் ஒன்ன போய் சாமி பண்ணுவாரா, அதெல்லாம் நீ கவலை விடு, நம்ம சாமி ஒன்று உனக்கெல்லாம் எவ்வளோ மதிப்பு இருக்கு, என்னப்பா நீ அட போப்பா அப்படின்னு சொல்லி 7 பேரை சொன்னோடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி, எங்கள் மனைவிக்கு ரொம்ப திருப்தி தான், ஒன்றும் குறை கிடையாது, நீங்கள் தாராளமாக ஒரு நல்ல நாள் சொல்லுங்க. சாமி நாள் சொல்லிட்டாரு. என்னைக்கு சொன்னார்? பங்குனி உத்திரம் அன்னைக்கு திருக்கல்யாணத்தை வைத்துக்க சொன்னார். ரொம்ப சந்தோஷம் சாமி. எத்தனை மணிக்கு? காலையில் 9:30, 9:30க்கு திருக்கல்யாண வைபவம் பண்ணணும். நீங்கள் எந்த இடத்துல சொல்றீங்களோ மாப்பிள்ளை அங்கே வந்து திருமணம் பண்ணிப்பார், நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவரு பர்வத ராஜகுமாரன் சொல்றார், இது வரையிலும் எந்த மண்டபத்திலையும் புதுசா எதுவும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது, புது மண்டபம், புது அமைப்பு, யாருமே இது வரையிலும் உலகத்துல பார்க்காத அளவுக்கு நான் பிரமாதமாக அந்த எல்லாத்தையும் செயற்படுத்துறேன். அங்க வந்து பெருமான் வந்து திருமணம் பண்ணீங்கன்னா அது எனக்கு அதை விட வேற என்ன பங்கு அப்படின்னு சொல்லி பர்வத ராஜகுமாரன் வந்து சொல்றார். ரொம்ப சந்தோஷம்ட்டு சப்த ரிஷிகளும் அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாமி கிட்ட போனாங்க. இப்போ பார்வதி திருக்கல்யாணத்துல என்ன நடக்கிறது என்பதை நாம் அடுத்த தொடரிலே சிந்திப்போம்.